புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஒன்றிய அரசின் அமைச்சரவை குழுக்களில் 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு பாஜக கூட்டணி கட்சிகள் அதிக அளவில் உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றன. பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற நிலையில் 3 வாரங்களுக்கு பிறகு அமைச்சரவை குழுக்களின் உறுப்பினர்கள் யார் யார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை இல்லாத நிலையில் அமைச்சரவை குழுக்களில் கடந்த 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு கூட்டணி கட்சிகளுக்கு அதிக பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டுள்ளது. துறைசார் முக்கிய முடிவுகளை அமைச்சரவை குழுக்களே எடுக்கும் நிலையில் அதில் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் உறுப்பினர்களாகவும் சிறப்பு அழைப்பாளர்களாகவும் அதிக அளவில் இடம்பெற்றிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழுவில் பாஜக அமைச்சர்களோடு கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த HD Kumaraswamy, Rajiv Ranjan Singh ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழுவில் ஜித்தன் ராம் மஞ்சி, தெலுங்கு தேசம் கட்சியின் ராம் மோகன் ராயுடு ஆகியோர் உள்ளனர். முதலீடு மற்றும் வளர்ச்சிக்கான அமைச்சரவை குழுவில் சிராக் பஸ்வான் இடம்பெற்றுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சரவை குழுவில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.